ஆரம்பத்தில் எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் போட்டி வந்திருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த போட்டி ஒரு சைடில் வந்து சிவாஜி நடிப்பில் பின்னிட்டு இருப்பார், இன்னொரு சைடில் எம்ஜிஆர் வந்து மக்கள் அது இதுன்னு சொல்லிட்டு டயலாக்லாம் சொல்லிட்டு அவர் ஒரு சைடில் பின்னிட்டு இருப்பார். இவங்களுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரஜினி கமல் வந்தாங்க. ரஜினியை பொறுத்த வரைக்கும் ஸ்டைலு மாசுன்னு சொல்லிட்டு ஒரு சைடு போயிட்டு இருப்பாங்க. அதே போல் இந்த சைடில் வந்துட்டு கமல் அவர்கள் வந்துட்டு நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு ட்ராக்ல போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இவர்கள் ரசிகர்கள் அடிச்சுக்கிட்டதை விட அடுத்த வந்த நீங்கள் விஜய் அஜித் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க, இவங்களுடைய ரசிகர்கள் வெளியில் அடிச்சுக்கிட்டதை விட நீங்கள் திரை மூலமாக ரெண்டு பேரும் மாறி மாறி வன்மத்தை கக்கி கொண்டு அவர்களை உசுப்பேத்தி ஒரு முதிர்ச்சி இல்லாமல் ஆக்குனது நீங்கள் மட்டும்தான். இதில் நடிகர் அஜித் அவர்களாச்சும் ஒரு காலகட்டத்தில் இந்த பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா, தன்னுடைய ரசிகர் மன்றத்தை எல்லாம் கழிச்சிட்டாங்க. எனக்கு வேணாம், நான் உண்டு, என் குடும்பம் உண்டு, நான் என் வேலை உண்டுன்னு போயிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இன்னமும் திரு விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய ரசிகர்களை வைத்து ஆதாயம் அடைய தான் வந்து பார்த்துட்டு இருக்கிறாரே தவிர ஒரு முதிர்ச்சியாக அவர்களை வந்து கட்டுப்படுத்த நினைக்கல. ஆவுன்னா தன்னுடைய உச்சத்தை தூக்கி எறிஞ்சிட்டு வந்த உச்சம்னா என்ன, அதிகமான பணம், அதிகமான சம்பளம், அதுதானே உச்சம். அந்த சம்பளத்தை வந்து மற்றவங்களுக்கு எழுதி கொடுத்துட்டு வந்தாரா, அந்த உச்சம் அப்படிங்கிறது அந்த பணம் அப்படிங்கிறது அங்கேயே தான் பத்திரமா இருக்குது. ஆனால் அவர் உச்சத்தை விட தூக்கி எறிஞ்சிட்டு இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னா, தமிழக மக்களாகிய உங்ககிட்ட நான் தெளிவாக சொல்கிறேன், இந்த உச்சம், இந்த பணம், இந்த இதெல்லாத்தையும் விட மிக மிக மோசமான கொடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா பதவி. இந்த பதவிக்காகத்தான் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு இங்கே வந்திருக்கிறாரு. பணம் தேவைங்கிறது உங்களுக்கும் எனக்கும் மட்டும்தான் தேவையாக இருக்குமே தவிர அவருக்கு அந்த எல்லாத்தையும் அடைஞ்சிட்டாரு. அதனால தான் அந்த உச்சத்தை அடைஞ்சதுக்கப்புறம் வேற என்ன இருக்குது, பதவி. இந்த பதவினால பல கட்சிகள் நாசமாக போனதை தமிழக வரலாற்றிலே நீங்கள் எடுத்து பார்க்கலாம். மற்ற சமூகத்தை விட மிக மிக தெளிவாக சிந்திக்கக்கூடிய ஒரு சமூகம்னு பார்த்தீங்கன்னா அது தமிழ் சமூகம் தான். அதுக்கு காரணம் நம்முடைய தமிழ் மொழி தான். அப்படிப்பட்ட தமிழ் மக்களாகிய நீங்களும் நானும் வந்து நம்முடைய தலைமுறைகளுக்கு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போன சித்தாந்தத்தையும் தத்துவத்தையும் எடுத்துரைக்கணுமே தவிர இது மாதிரி சினிமா பிரபலங்கள் போல இருக்கக்கூடிய இவர்களை நம்பி நம்ம நாசமாக போகக்கூடாது அப்படிங்கிறத நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.